முதல் சுற்றில் எனக்காக முட்டைகள் சமைக்கவும். இது என் விருப்பமான காலை உணவு.
எளிது.
அறிவியல் எனக்கு உதவும். நான் ஏற்கனவே கெட்சப்பை அதிகரிக்க எப்படி என்று கற்றுக்கொண்டேன்.
ஓஹோ, என் சகோதரிக்காக எதையும் செய்வேன். முதலில் நீங்கள் ஒரு அச்சை வாணலியில் வைக்க வேண்டும். எனது அச்சு ஒரு முயலின் தலை வடிவில் உள்ளது.
அடுத்தது சில முட்டைகள். ஓ இல்லை, நீர் வெள்ளை மற்றும் மஞ்சள் பகுதியை பிரிக்க வேண்டும்.
இது செய்யப்பட வேண்டும், ஏனெனில் என் முயலின் கண்கள் மஞ்சள் கரு, அவனது முகத்தின் மீதமுள்ள பகுதி வெள்ளை. நேரத்தை நன்றாக கணக்கிடுங்கள்.
தாத்தா, உங்களுக்கு என்ன தோணுது?
ஓஹோ, எனக்கு தொடங்க நேரம் வந்துவிட்டது. ஹஃப், ஓ, ஆனால் அறிவியலுக்காக நீ என்ன செய்வாய்? சரி, முட்டைகளில் என் பெரிதாக்கும் கதிரை சோதிக்க நேரம் வந்துவிட்டது.
நீங்கள் அதை அதிகரிக்கவில்லை, ஆனால் குறைத்து விட்டீர்கள் போலிருக்கிறது.
அது நகைச்சுவையாக இல்லை, ஏதோ தவறாகிவிட்டது. கவலைப்படாதே.
நான் கண்டிப்பாக இதை சரி செய்வேன். சரி, நீங்கள் ஏற்கனவே என்னை பொறாமைப்படுகிறீர்களா? இது இனி விஞ்ஞானம் மட்டுமல்ல, இது உண்மையான மந்திரம்.
அற்புதம்! இந்த பெரிய முட்டையை வாணலியில போட நேரம் வந்துவிட்டது. இதை இங்கே கொண்டு வருவது நிச்சயமாக சாத்தியமில்ல.
அற்புதம். சரி,
இந்த அறிவியலே உங்களுடையது அர்த்தமற்றது. இதோ என் முக்கிய திறமை. விக்கிக்காக நான் மிகவும் விசித்திரமான ஒன்றை செய்யப் போகிறேன். முதலில் முட்டைகளை சிறப்பு அச்சுகளில் உடைக்க வேண்டும். ஒரு அச்சுக்கு ஒரு முட்டை. பின்னர் அவற்றை கொதிக்கும் நீரில் வைக்கவும். முட்டைகள் சமைக்கும் போது நான் ஒரு சாண்ட்விச் செய்வேன். முதலில் அவகாடோவை நசுக்கி அதை ரொட்டியில் பரவ வேண்டும். முடிவில் கிடைக்கும் முட்டைகளை அதன் சுற்றிலும் பரப்ப வேண்டும். பாருங்கள், அது புல்வெளியில் உட்கார்ந்துள்ள ஒரு முயல் போல தெரிகிறது. அது அழகாக இல்லையா?
எனக்கு என் முயல் மிகவும் பிடிக்கும். அவனுக்கு பெரிய கண்கள் உள்ளன.
மற்றும் நான் மிகப்பெரிய முட்டைகளின் படைப்பாளராக மாறினேன். விக்கி இதை முன்பு ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. நான் ஆரம்பத்தில் அதிகரித்த சிறிது கெட்சப் இது பாதிக்காது. சரி விக்கி, வெற்றியாளரை தேர்வு செய்யும் நேரம்.
எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கிறது. முதலில் என் சகோதரியின் முயலின் முட்டைகளை சாப்பிடுவேன் என்று நினைக்கிறேன். யோசனை நல்லா இருக்கு. அது அற்புதமாக சுவைக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஓ, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்ன சுவாரஸ்யமாக இருக்கிறது என்று சமையல்காரர் என்னை வீகாய் தயாரித்திருக்கிறார். மீண்டும் குண்டு, ஆனால் இந்த முறை இது முற்றிலும் வேறுபட்டது. பார்க்கலாம், சுவையானது.
எனக்கு அது தெரியும், முட்டைகள். ஆம், ஆனால் எனக்கு அவகாடோ பிடிக்காது. அதை உமிழ்ந்துவிட விரும்புகிறேன். இது என்ன தாத்தா? என்ன வகையான பெரிய முட்டை? இல்லை, எனக்கு அனுபவம் செய்ய அனுமதிக்க மாட்டேன்.
அப்படியா சகோதரி, நீதான் வெற்றியாளர். அது அருமை. பூரே, விக்கிக்கு இது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இரண்டாவது சுற்றில் எனக்கு ஒரு காக்டெயில் தயாரிக்க வேண்டும்.
காக்டெயிலா? எளிது. எல்லா வகையான திரவங்களையும் கலப்பதில் நான் புதிதல்ல. முதலில் குச்சிகளில் லாலிபாப் சமைக்க விரும்புகிறேன். இதற்காக லாலிபாப் திரவமாக கோன்களில் ஊற்றுவேன். அதன் பிறகு அங்கு ஒரு குச்சியை முந்தையதாக சர்க்கரையில் தூவியதை மூழ்க விடுவேன். நேரத்தை குறிக்க வேண்டும். லாலிபாப் விரைவில் தயாராகிவிடும். சிறிது நேரம் தூங்கப் போகிறேன்.
அவர் உண்மையிலேயே தூங்குகிறார். அவர் குறைவாக சத்தம் செய்வார். நான் ஸ்ட்ராபெரி ஸ்ப்ரைட் மற்றும் சில ஐஸை கொண்டு ஒரு காக்டெயில் செய்ய விரும்புகிறேன். நான் அதை பிளெண்டரில் செய்வேன். அதனால் எனக்கு உண்மையான காக்டெயில் கிடைக்கும். மேலும் துல்லியமாக அதன் முதல் பகுதி. Sirpa na waver percents. 3 Sprite Mr. Ice as a bury in the re carnardi into the RD L it's Maruala e இந்த பிடிச்ச நீல கொத்துமல்லி பயன்படுத்தப்படும். இது இந்த காக்டெயிலின் கடைசி மூன்றாவது அடியா இருக்கும். யாஸ் விடுதிகளில் இருந்ததை விட குளிர்ச்சியாக மாறியது. இதை ஒரு ஸ்ட்ராபெரி மற்றும் அழகான தானியத்தின் துண்டுடன் அலங்கரித்தால், ஓ, அது என்ன?
எல்லாம் தயாராக இருக்கிறது போல. எனக்கு லாலிபாப்ஸ் மிகவும் பிடிக்கும். அவை அருமையாக வந்துள்ளன.
நீங்கள் எனக்கு பொறாமைப்படுகிறீர்களா? இந்த சுவாரஸ்யமான சிக்கல்களை பாருங்கள். ஆனால் அதுவே எல்லாம் இல்ல. இப்போது நான் கண்ணாடியை எடுத்து வண்ணமயமான சர்க்கரையில் மூழ்க விடுவேன்.
அதுக்கப்புறம் இந்த கண்ணாடிகள்ல லாலிபாப்ஸ்களை போட வேண்டும். கொஞ்சம் ஐஸ் மற்றும் ஸ்ப்ரைட் சேர்க்கவும். அதை திருப்பி குளிர்ச்சியாக்கவும்.
பிங்கோ. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. என் காக்டெயிலில் விக்கியின் மிகவும் பிடித்த சுவையானவற்றை கலந்து விடுவேன். நான் ஸ்கிட்டில்ஸ் காண்டியுடன் தொடங்குவேன். ஆம், நான் கூட அவற்றை கடந்து செல்ல முடியும். அவை மிகவும் சுவையாக உள்ளன. அது என் அக்வேரியத்தின் அடிப்பகுதியாக இருக்கும் கற்கள் போல. ஐஸ் மார்மலேட் மற்றும் சில நீல ஃபேண்டா. இது காக்டெயிலின் அடிப்படையாகும். பாருங்கள், இது ஒரு அக்வேரியத்தை போன்றது. விக்கி, முயற்சிக்க நேரம்.
இந்த காக்டெயில்கள் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கின்றன. முதலில் என் சகோதரியிடமிருந்து இந்த கடல் காக்டெயிலை முயற்சிக்கலாம். அழகாகவும் சுவையாகவும் உள்ளது.
உங்களுக்காகவே.
செஃப், நீங்களும் உங்களின் சிறந்ததை செய்தீர்கள். அதிசயமாக சுவையானது.
நான் முயற்சித்தேன்.
தாத்தா, உங்களிடமிருந்து இத்தகைய அழகை நான் எதிர்பார்க்கவில்லை. எங்கு தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அந்த சிவப்பிலிருந்து தொடங்கலாம். நீங்கள் வெறும் காக்டெயில் மட்டுமல்ல, லாலிபாப் சேர்த்து செய்தது பெரிய பிளஸ். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. தாத்தா, நீங்கள் வெற்றியாளர். தாத்தா, நீங்கள்தான் வெற்றியாளர்.
அட, உண்மையா? ஹூரே! ஓ, நன்றி பேத்தி.
மூன்றாவது சுற்றில் எனக்கு சில விசித்திரமான சாலட் தயாரிக்கவும்.
சாலட் எளிதாக இது முடிந்துவிடும்.
நான் ஒருபோதும் சாலட்கள் சமைக்கவில்லை. இது எளிது என்று நினைக்கிறேன். பெண்களே, அவசரப்படாதீர்கள். நான் முதலில் எனக்கு ஒரு சிறந்த திட்டம் உள்ளது.
எல்லாருக்கும் தெரியும், தோட்டத்திலிருந்து பறித்த காய்கறிகளுக்கு மேல் எதுவும் இல்லை. எனவே நான் ஏன் என் சொந்த வீட்டு தோட்டத்தை பெறக்கூடாது?
நான் அதிலிருந்து சில மாதிரிகளை சேகரிக்கிறேன். உதாரணமாக ஒரு சாலட். இதை செய்ய நீங்க வெறும் ஒரு பானையில மண்ணுடன் ஒரு லெட்டூஸ் விதையை நட்டால் போதும்.
ஓ, கடல் வழக்கமாக பரிசோதனை செய்யப்படுகிறது. இது சில வினாடிகளில் வளர வேண்டும். ஓ ஓ ஆம், ஆ, தண்ணீர். சரி, ஓ சரி, இது வெறும் தண்ணீர் தான். ஆனால் சாலட் எவ்வளவு விரைவாக வந்தது பாருங்கள். என் கருத்தில் இது ஒரு உண்மையான அதிசயம்.
ஆமாம் தாத்தா, அவர் காய்கறிகளை எப்படி கையாளுவது என்று தெரியவில்லை என்பது தெளிவாக இருக்கிறது.
அதை யார் சாப்பிடுகிறார்கள்? சரி, இங்கே சிக்கலாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அனைவருக்கும் சாலடில் கேரக்டர்கள் பிடிக்கும். அதனால் சில பீன்ஸ் மற்றும் தக்காளி சாஸ் மேலே.
என்ன?
எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது! அதை யார் சாப்பிடுவார்கள்? நான் டைனோசருக்கான சரியான வாழ்விடத்தை உருவாக்கினேன். அங்கே ஃபுல் மற்றும் ஒரு கல் உள்ளது. உங்களுக்கு தேவையான அனைத்தும். மேலும் இது சுவையாகவும் உள்ளது.
எனக்கு நினைக்கிறது இந்த சாலட் மற்ற எந்த சாலட்டையும் மிஞ்ச முடியும். எனவே எனக்கு எல்லா வாய்ப்புகளும் உள்ளன. முதலில் எல்லா காய்கறிகளையும் ஒன்றாக சேர்த்து துண்டுகளாக வெட்ட வேண்டும். இதை செய்வது மிகவும் எளிது. ஆனால் ஒரு சாதாரண சாலட் சலிப்பானது. இங்கே ஒரு சாலட் நவீன கலைபாணியில் செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் குளிர்ச்சியானது. தாத்தா, இது அற்புதம். செஃப், உங்களுக்கு இது பிடிக்கிறதா?
Let we starting brown recent salad. Now go with you bao. One we churchly sauce start of sauce. See to party அழைக்க பிளெண்டர் கி அனுப்புனா. சொட்டுகள் சாஸில் ஊற்றப்பட வேண்டும். இப்போது காய்கறிகள் பயன்படுத்தப்படும். அவற்றை இந்த சாஸிலிருந்து, அதாவது மண்ணிலிருந்து வளர்வதைப் போல நட்டுவிடுவேன். எனது கருத்தில் இது மிகவும் விசித்திரமான யோசனை. சிறந்த உணவகங்களில் சாலட்கள் இவ்வாறு பரிமாறப்படுகின்றன.
இது எல்லாம் நிஜமல்லாதது போலவே தெரிகிறது. நான் என் தாத்தாவுடன் தொடங்குவேன். என்ன ஒரு குளிர்ச்சியான மற்றும் பெரிய டைனோசர்! இது என்னால் உருவாக்கப்பட்டது என்று ஆச்சரியமாக இருக்கிறது.
நிறுத்து.
பார்ப்போம். சாக்லேட். அதற்கு மேலாக இது நிஜமாகவே ருசியாக இருக்கிறது. இது என்ன வகை கல்? ஆஃப், இது மோசமாக இருக்கிறது. எனக்கு பீன்ஸ் பிடிக்காது.
ஓ, எனக்கு தெரியாது.
அக்கா, நீ கலைப்பள்ளிக்கு சென்றது வீணாகி விட்டது. அவன் தன் காய்கறிகளை கூட வரைய முடியவில்லை. உனக்காக முயன்றேன். ஆனால் செஃப் சாலட் தான் மிக குளிர்ச்சியாக இருக்கிறது. அப்படியா? இதை சுவைக்க நேரம் வந்துச்சு. என் கரண்டி எங்க?
வாங்கலாம். ஆஃப், இங்கே பச்சை கீரைகள் மட்டுமே இருக்கின்றன. எனக்கு அது பிடிக்காது.
நீங்கள் மிகவும்
சின்ன சகோதரி, உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். அது அற்புதம். ஹூரே! இன்று எனக்கு மிகவும் அதிர்ஷ்டம். உண்மையான சமையல்காரராக உணர்கிறேன்.
எங்கள் வீரர்கள் முதல் சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். பிரிட்னி ஒரு முள் கூரிய கரண்டியோட சாப்பிடணும். அவளுக்கு சூப் கிடைக்காதது முக்கியம். நான்சி ஒரு கரண்டி வச்சிருக்கா. இதனை கண்ணாடியாகவும் பயன்படுத்தலாம். சரி, இந்த அழகான வால்ரஸ் ஆனே அவள் வந்து சாப்பிட சாப்பாட்டு குச்சிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த பெண்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். கோகா கோலா. இருக்கு கோகா கோலா பிடிக்காது. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை முள்கோல் கொண்டு எப்படி குடிப்பது? ஏதேனும் யோசனைகள்? பிரிட்னி, ஹே, கவனமாக இரு. அதனால் நீ முழு கோக் ஊற்ற முடியுமா? ஆம், முள்கோல் கொண்டு கோக் குடிப்பது எளிதான வேலை அல்ல. பிரிட்னியின் விரல் சிக்கி இருப்பது போல தெரிகிறது.
ஆமாம், இதை கண்டுபிடிப்போம். வா, நீ செய்ய முடியும்.
ஆமாம், விரல் விடுபட்டது. ஓ, அவற்றில் கொஞ்சம் கோக் இருக்குது என்று நினைக்கிறேன். ஆனா சாணி ரிசிக்கு எர்ஸ் அல்ல. மிரடி கொமர்ஸ் பிரிட்னி, நீ வேற வழி கண்டுபிடிக்கணும். சரி, நிச்சயமாக முள் கோக் பாட்டிலில் பொருந்தாது. ஆனால் அதை மறுபக்கம் திருப்பினால் முற்றிலும் வேறு விஷயம். ஓ ஆம், இதோ விரும்பிய பானத்தின் ஒரு சொட்டு. நிச்சயமாக இந்த முறையில் நீண்ட நேரமாகும். ஆனால் பிரிட்டனி எப்படியோ அந்த பணியை சமாளித்தார்.
எச்சரிக்கை அண்ணா, ஒரு கண்ணால் கோக் பாட்டிலை திறப்பது பாதுகாப்பானது அல்ல. சரி, இப்போது அண்ணா தனது சாப்பாட்டு குச்சிகளுடன் கோக் பருக முயற்சிக்கிறார். ஓ ஆம்.
ஓ, இந்த story but இது இன்னும் வேலை பண்ணுது. முக்கியமானது பிரேக் சரியா கணக்கிடுறது. இது வேலை செய்தது. இப்போது கோக் இப்படி ஊற்று. ஓ, எவ்வளவு சுவையா இருக்குது. இது என் பாட்டி எனக்கு கொடுத்த மருந்தை போலவே உள்ளது. ஆனால் கோலா மிகவும் சுவையாக உள்ளது.
ஹே, அதுதான் எல்லாமா?
வாட்ச் நான் ஃபுல் ஃப்ரேம் சிலஸ் பார்த்துட்டேன். சிஜவும் பெண்களே, ஆனால் ஒரு கரண்டி ஒரு முள் மற்றும் சாப்பாட்டு குச்சிகளை காட்டிலும் குளிர்ச்சியானது. இது தெளிவாக உள்ளது.
ஓ, இது ஹாம்பீர் வேலை செய்தது. ஓ, அது இல்லை. என் புதிய உடை, என் முகம். ஓ இல்லை, என்ன நடக்கிறது? நான் நனைந்து விட்டேன் மற்றும் தொலைந்து விட்டேன். உண்மையிலேயே.
அதை ஒரு முள் அல்லது கரண்டி அல்லது சாப்பாட்டு காட்சிகள் போன்ற எளிய பொருட்களையும் மிகவும் அசாதாரணமான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாம்.
என்ன அற்புதமான தவில் தனி நடனம் அண்ணா. ஆனால் நாங்கள் கொஞ்சம் கவனம் சிதறியதாக தெரிகிறது.
நம்முடைய உணவுகளை திறப்போம். வாவ், என்ன சுவையான நூடுல்ஸ் மற்றும் அதுக்கு என்ன அழகான மணம். பெண்கள் இப்போது நிச்சயமாக நாக்கு ஊறுகிறார்கள். பிரிட்டனி ஒரு மூள் கொண்டு பாக்கேஜில் உள்ள அனைத்து நூடில்களையும் சுற்ற முடிந்தது. என்ன ஒரு பெரிய நூடில்களின் குவியல்! வாவ்!
ஆனால் இப்போது இதை எப்படி சமாளிப்பது?
வாவ், ஆம், ஒரு பசித்த மனிதர் மற்றும் சுவையான நூடுல்ஸ் இடையே எந்த தடைகளும் இல்லை. பிரிட்டனி ஒரு முழு நூடுல்ஸ் பையை மிகவும் விரைவாக கையாளினார். கவனமாக இருங்கள், இந்த நூடுல்ஸ் மிகவும் காரமாக இருக்கின்றன.
சரி. என் சாப்பாட்டு குச்சிகளின் உதவியுடன் இந்த நூடுல்ஸை எளிதாக கையாள முடியும். இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
ருசியாக இருக்கிறது.
ஓ, இது காரமாக இருக்கிறது, ஆனால் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கூடுதலாக.
என்ன நடந்தது?
அது போல் தெரிகிறது. சரி, இப்போது உன் முறை நான்சி.
ஓ, சரி, இப்போது முயற்சிப்போம். நாங்கள் சில நூடுல்ஸ் எடுக்கிறோம். சரி, கொஞ்சம் நூடுல்ஸ் மட்டும். ஆனால் அது என்ன? உண்மையிலேயே அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல. முட்டாள். ஓ இல்ல.
பர்கர்களை யார் விரும்ப மாட்டார்கள்? நிச்சயமாக அனைவரும் அவற்றை விரும்புகிறார்கள். ஆனால் ஒரு பர்கரை கரண்டியால் சாப்பிடுவது இன்னும் ஒரு சவாலாகவே உள்ளது. இப்போது நான்சி அதை எப்படி சமாளிக்கிறாள் என்று பார்ப்போம். வாவ், நான்சி ஒரு பர்கரை கரண்டியால் கத்தி போல வெட்ட முடிந்தது போல தெரிகிறது. பர்கரின் முதல் கரண்டி வாயில் பறக்கிறது. சுவையாக இருக்கிறது. நன்றாக செய்தாய் நான்சி.
சரி, முயற்சிப்போம். ஒரு பன்னால் தொடங்குவோம்.
சிறப்பு. இப்போது லெட்டூஸ், தக்காளி, எவ்வளவு சதைப்பற்றுள்ளவை மற்றும் இறுதியாக மிகவும் சுவையான பகுதி. ஓ ஆம், மிகவும் நல்லது.
பிரிட்டனியும் பணியை சமாளித்தாள். இது அண்ணாவின் முறை. ஆம், சாப்பாட்டு குச்சிகளும் பர்கரும் சிறந்த சேர்க்கை அல்ல. மற்ற பெண்கள் அவர்களின் பர்கர்களை ரசிக்கும் போது அன்னே குறைந்தபட்சம் ஒரு துண்டு சாப்பிட முயற்சிக்கிறாள். ஓ இல்ல, அன்னேவின் பர்கர். ஆம், அது மேசை முழுவதும் சிதறி இருக்கிறது. ஆனால் இது அவளுக்கு எளிதாக இருக்கலாம். வாவ், சில நேரங்களில் நமக்கு ஏற்படும் தோல்விகள் நன்மையை கொண்டு வருகின்றன. அன்னே பாட்டிக்கு அடைகிறாள். ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எப்படியோ அன்னே தனது பர்கரை சாப்பிட்டு விட்டார். ஆனால் எங்கள் போட்டியில் பிரிட்டனி இன்னும் முன்னிலையில் இருப்பது போல தெரிகிறது. ஆமாம், போகலாம்.
என்ன, ஒரே ஒரு உணவா?
எவ்வளவு விசித்திரமாக இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வாவ், அது ஒரு சாக்லேட் நீரூற்று.
இங்கே எவ்வளவு சாக்லேட் இருக்கிறது. சரி, முதலில் யார்? பிரிட்னி தனது மூழ்கட்டையை சாக்லேட்டில் மூழ்கடித்தாள். இவ்வாறு நீங்கள் அதிக சாக்லேட்டை பிடிக்க முடியாது. ஆனால் எதுவும் இல்லாததை விட இது நல்லது. ஆம், இப்படிப்பட்ட சுவைக்காக கடினமாக உழைப்பது மதிப்புள்ளது.
இப்போது அண்ணா குச்சிகளின் உதவியுடன் சாக்லேட்டை சாப்பிட முயற்சிப்பார்.
என்ன சுவையானது! நான்சி எல்லோரிலும் அதிர்ஷ்டசாலி போல இருக்கிறாள். ஒரு ஸ்பூனில் எவ்வளவு சாக்லேட்டை எடுக்க முடியும் பாருங்கள்.
ஆமா. ஓ, காத்திரு. எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுதான். கவனமாக.
தான் ஒரு மேதை பெண்களே, ஆனால் தொழில்நுட்ப பணிக்காக நீர் உற்று மூடப்பட்டுள்ளது. இது ரொம்ப நல்லது.
வாவ், இப்போது பிரிட்னி நான்சியுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொள்கிறாள் போலிருக்கிறது. யார் வெல்வார்கள்?
நீங்கள் புதிய உணவை முயற்சிக்க நேரம் வந்துவிட்டது. இந்த முறை நமது வீரர்கள் என்ன பெறுவார்கள்?
வாவ், இந்த பெரிய தட்ல உள்ள ஸ்கிட்டில்ஸை பாருங்கள். நான்சி ஏற்கனவே இந்த சுவையான ட்ரெஸ்ஸிகளை ஒரு கரண்டி எடுக்க தயாரா இருக்கிறார் போல. ஓ, எவ்வளவு இனிமை! மூக்கில் எத்தனை சுவைகள் கலக்கின்றன. நான்சி ஸ்கிட்டில்ஸை காலை உணவாக சீரியல் போல சாப்பிடுகிறாள். இப்படி ஒரு சுவையான காலை உணவை பலர் மறுக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். கடைசி ட்ரெஸ்டி.
பூம், நன்றாக செய்தாய் நான்சி. ஆம், ஸ்கிட்டில்ஸை ஒரு ஸ்பூனுடன் சாப்பிடுவது மிக மோசமான விருப்பம் அல்ல, இல்லையா? இப்போது பிரிட்னி மற்றும் அவரது முள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஆம், ஒரு ஸ்பூனுடன் எவ்வளவு ஸ்கிட்டில்ஸ் எடுக்க முடியுமோ அவ்வளவு ஒரு ஃபோர்க்குடன் எடுக்க முடியாது. ஆனால் அது எதுவும் இல்லாததை விட நல்லது. அதுதான். மெதுவாக ஃபோர்க் மூலம் ஃபோர்க். அருமை. பிரிட்னி தனது பணியை நன்றாக செய்கிறார். அது அண்ணாவை மட்டும் விட்டுவிடுகிறது.
அது எப்படி? இந்த ஒன்று இல்லை, இப்போது இந்த ஒன்று.
ஓ, இது வேலை செய்தது. அருமை. என்னிடம் வா. ஆ ஆ ஓ இல்லை, பிரிட்னி, நீ சரியா? ஆஹா, ஸ்கிட்டில்ஸ் இவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்று யாருக்கு தெரியும்? மன்னிக்கவும் ஆன். ஆனால் இந்த முறை மீண்டும் உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
3, 2, 1.
வாவ், அது மக்காச்சோளம். பிரிட்னி உடனே தனது மக்காச்சோளத்தை முள் மீது வைக்கிறார்.
அது ஃபர்ஸ்ட் வந்துர்னஸ் அண்ட் the room சூரா இருக்குது. இதை வச்சு சுவை பிறகு
பிறகு நிறுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும். ஆமாம், பெண்கள் பொறாமைப்படலாம். முள்ளங்கால் கொண்டு மக்காச்சோளத்தை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருந்தது.
நல்ல வேலை. இப்போது அண்ணின் முறை.
இப்படி செய்து பார்க்கலாமா?
இல்லை, இது கடினம். ஒரு நிமிடம் காத்திரு. ஒரு யோசனை இருக்கிறது.
ஒரு பார்பிக்யூ சாப்பிடுறது இல்லவே உங்களுடைய கைகள் ஹே மாசுபடவே மாட்டாது. அருமை, நீ செம்மையா பண்ற. ஆனா
அது உண்மையில் ஒரு சிறந்த வாழ்க்கை தந்திரம்.
உண்மையா? கரும்பு சாப்பிட ஸ்பூன் பயன்படுத்துகிறீர்களா? இது போல தோண்டி எடுக்க முயற்சிக்கலாம். அல்லது இது போல இருக்கலாம். இது வேலை செய்யவில்லை. அடடே, மன்னிக்கவும் பிரிட்னி, இந்த மக்காச்சோளம் கணிக்க முடியாதது.
எல்லாம் தயார், போகலாம்.
ஆமாம், வா.
வாவ், இங்கே எவ்வளவு சிப்ஸ் இருக்கின்றன பாருங்கள்.
உங்களுக்கு சிப்ஸ் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிச்ச சிப்ஸ் சுவை என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் பகிரவும். ஓ, சிப்ஸ்களை முள்கரண்டியால் சாப்பிடுவது மிகவும் வசதியான வழி அல்ல போல. சரி, நீங்கள் ஒரு சிப்ஸை இப்படி எடுக்கலாம். சரி.
என்ன ஒரு மொறு மொறு அருமை. இந்த முறையில நீங்கள் ஒரே நேரத்தில் அதிக சிப்ஸ்களை சாப்பிட முடியாது.
ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மகிழ்ச்சியை நீட்டிக்க விரும்புகிறீர்கள். வாவ், அன்னை தனது சாப்பாட்டு குச்சியால் ஒரு சிப்ஸை பிடிக்க முடிந்தது போல தெரிகிறது.
ஆமாம், என்ன சுவையானது! இந்த சிப்ஸ் கோபுரம் எவ்வளவு விரைவாக மறைந்து கொண்டிருக்கிறது பாருங்கள்.
நன்றாக செய்தாய் ஆன்.
ஆம், F1 free Nancy ஒப்ஸ். நான்சியின் கோபுரம் முழுவதும் மேசையில் பறந்தது.
இது போல வேலை செய்யலாம். வாங்க, என் ஸ்பூனில் வாருங்கள். முட்டாள் சிப்ஸ். நான் உன்னை பிடித்து விட்டேன்.
அப்படியெனில் மொத்தத்தில் சேர்த்து விடலாம். ஹூரே, பிரிட்னிக்கு நன்றாக பெற்ற வெற்றிக்காக வாழ்த்துக்கள். வெள்ளி பதக்கம் நான்சிக்கு செல்கிறது. அன்னைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது.
பெண்களே, நீங்கள் சிறந்தவர்கள்.